மனிதர்களுடைய உணவு முறை இருக்குல்ல, ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா பிற உயிரினங்கள் வந்து தனித்து ச சமைக்கிறது கிடையாது. உணவை எங்கே இருக்குதோ போய் தேடிப்பாங்க. உணவை தேடி இருக்கிற இடம் தேடி போய் சாப்பிட்டுக்கும் பிற உயிரினங்கள், ஆடு, மாடு, மான், கழுதை, குதிரை எல்லாமே. ஆனால் மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? விவசாயம் பண்ணுவாங்க. விவசாயம் பண்ணி அந்த நிலத்தை பாதுகாக்கணும். விவசாய பொருட்களை அப்போ அறுவடை பண்ணி அப்புறம் அதை வந்து சமைக்கணும், உண்பதற்கு ஏற்றவாறு மாற்ற வேண்டும். இப்படி மனிதர்களின் உழைப்பு வந்து ரொம்ப கஷ்டமானது, ரொம்ப கடினமானது. அந்த உணவு முறை என்பது மனிதர்கள் உண்பதற்காக உணவை தயார் செய்கிற முறை என்பது கடினமானது. அதனால் மனிதர்களால் தனித்து சமைக்க முடியாது. அவரவர் உணவை அவரவரே சமைப்பது ரொம்ப கஷ்டம். அதனால் கூட்டாக தான் அந்த ச உணவை சமைக்கணும். அப்போ தான் அது எளிதாக மாறும். இப்போ சமைப்பதற்காக பிறரை அடிமைப்படுத்துகிறார்கள், மனைவியை அடிமைப்படுத்துகிறாங்க. அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அவரவர் உணவை அவரவரே சமைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரு தீர்வு வச்சா அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, சமைப்பது கஷ்டமான விஷயமா இருக்குது. அது அவரவர் உணவை அவரவரே சமைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உணவு முறை உணவை தயார் செய்வது கூட்டாக முயற்சி செய்ய வேண்டும். ஒரு குடும்பம் இருக்குதுன்னா அந்த குடும்பத்துக்கு தேவையான உணவை அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக முயற்சி செய்யணும். உணவை உற்பத்தி செய்வதும் சரி, அதை சமைப்பதும் சரி, அது கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக செஞ்சால் தான் அந்த மனிதர்கள் வேலை தவறாமல் சாப்பிட முடியும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து உன் உணவை நீ சமைச்சிக்கோ, கணவனுடைய உணவை கணவன் சமைச்சிக்கணும், மனைவியோட உணவை மனைவி சமைச்சிக்கணும் அப்படின்னா அவங்களால உணவை சமைக்க முடியாது. உணவை சமைக்க முடியாமல் போதுமான உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு, வறுமை, உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு உடம்புல ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படும். அதனால் வந்து மனிதர்கள் ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக சேர்ந்து சமைக்கணும். அதே நேரத்தில் மனைவி இது உன்னுடைய சமைக்கிறது உன்னுடைய வேலை, சம்பாதிக்கிறது ஆண்களுடைய வேலை அப்படி வைக்கக்கூடாது. சம்பாதிக்கிறது சமைக்கிறது எல்லாமே எல்லாருடைய வேலை, எல்லா வேலையும் எல்லாருமே செய்யணும். அப்போ தான் வந்து சமைக்கிறது யார் எல்லாருமே செய்யணும். அதாவது அந்த மாதிரி கூட்டாக. அதே அதே நேரத்தில் வந்து ஒரு கணவனுக்கு தனி விளைநிலம் இருக்க வேண்டும், மனைவிக்கு தனி விளைநிலம் இருக்க வேண்டும். ம தனித்தனியாக உழைக்கணும். அதை எடுத்துகிட்டு வந்து அதை எடுத்துகிட்டு வந்து சமைக்கும்போது தான் நீ வந்து ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக சமைக்க வேண்டும். உற்பத்தி செய்யும் போதே ஒரு தோட்டத்தில் வந்து ஒன்றா உழைக்கக்கூடாது. ஏன்னா ஒன்றா உழைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு தோட்டத்தில் ஒரு குடும்பம் ஒன்றா உழைக்குது அப்படின்னா இந்த வேலையை யார் செய்கிறது அப்படிங்கும்போது நிறைய பேர் த செய்கிறதுக்கு தப்பு செய்ய மாட்டாங்க. நான் செய்யலை, இவன் தான் செய்யணும், நான் தான் நேற்று செஞ்சேனே அப்புறமாங்க. அப்புறம் யாராவது நல்லா அறுவடை வந்துருச்சுன்னா நல்லா அறுவடை வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னா, இதுக்கு நான் தான் பண்ணேன், இப்போ மாம்பழம் நிறைய காய்ச்சது, இதுக்கு நான் தான் உரம் போட்டேன், இளைய எங்கள் அண்ணன் வந்து ஒன்றுமே பண்ணல, இல்லை தம்பி ஒன்றுமே பண்ணல, நான் தான் கஷ்டப்பட்டு உழைச்சேன்னு சொல்லுவாங்க. அதனால் தொழில் என்பது தனித்து செய்ய வேண்டும். தொழில் என்பது கூட்டாக செய்யக்கூடாது. ஆனால் தொழிலில் உற்பத்தி செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை எடுத்துகிட்டு வந்து தனித்தனியாக உழைச்சிட்டு தனித்தனியாக உற்பத்தி செய்து அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சமைக்கும்போது தான் ஒன்றா இருக்கணும். வீடுன்னு வந்தால் அங்கே ஒற்றுமையாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கணும். தொழில்னு வரும்போது தனித்து இயங்க வேண்டும். அப்போ தான் வந்து அது உறவுமுறையை எந்த விதத்துலையும் பாதிக்கும். இல்லைன்னா அது ஒன்றா நீங்கள் தோ எங்கள் தோட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பம் ஒன்றா சேர்ந்து ஒரு தொழில் செஞ்சான்னு வச்சுக்கோங்க. தொழில் செஞ்சால் இதுக்கு யார் காரணம், இந்த தொழில் முன்னேற்றத்துக்கு நான் தான் காரணம், அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சண்டை சச்சரவுகள் வந்து குடும்பமே பிரிஞ்சிடும். அதனால் தொழிலை தனித்து வேலை செய்ய வேண்டும். அப்புறம் தனித்து ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் எட்டு வயசுக்கு மேலே போனால் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். ரெண்டு ஏக்கர் நிலத்தில் நீங்கள் உணவுப் பொருளை உற்பத்தி செய்து வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும். வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு ஒன்றா சமைக்கணும். சமையல் உணவாக இருந்தால் ஒன்றாக சமைக்க வேண்டும். பச்சை உணவு, பழங்கள் அவரவர் தனியாகவும் பழங்களை வச்சுக்கலாம், காய்கறிகளை வச்சுக்கலாம். சமைப்பதாக இருந்தால் ஒன்றா சமைக்கணும். இந்த மாதிரி நடைமுறை. ஏன்னா சமைப்பது என்பது கடினமானது. சமைத்த உணவுகள் மனிதர்களுக்கு தேவையாக இருக்கிறது. அதனால் வந்து அவரவர் உணவை அவரவரே சமைப்பதாக இருந்தால் எல்லாராலையும் முடியாது, எல்லாராலையும் முடியாது. அதனால் என்ன ஆகுனா உணவு உணவு ச பற்றாக்குறை ஏற்படும். அதனால் ஊட்டச்சத்து ப உணவை சமைப்பதற்கு சோம்பேறித்தனப்பட்டு பட்டினி கிடப்பது நடைபெறும். அதனால் சோம்பேறித்தனம் ஏற்படும், சோம்பேறித்தனம் ஏற்படும், ஊட்டச்சத்து பற்றாக்குறை, உடல் மெலிந்து போகும். அதனால் உற்சாகம் இல்லாமல் சோர்வாகவே இருப்பாங்க. அதனால் சமைக்கிற உணவை ஒன்றா சேர்ந்து சமைக்கணும். அப்போ தான் அந்த சமையலை ஈஸியாக செய்ய முடியும். தினந்தோறும் சமைச்சு சாப்பிட முடியும். அதுவும் ஒற்றுமையாக சமை சேர்ந்து சமைக்கிறது வந்து சந்தோஷமான விஷயந்தான். சமைக்கிறத வந்து பெண்களுடைய வேலை ச அப்படி அப்படி பிரிக்கும்போது தான் ஒட்டுமொத்த வேலையும் பெண்கள் மேலே த புகுத்தப்படுகிறது. ஒரு குடும்பத்துக்கு தேவையான உணவை அந்த குடும்பமே சேர்ந்து சமைச்சா சமைப்பது என்பது எளிதாக மாறிவிடும். இப்படி தான் இருக்கணும்.